அன்புடைய புதுச்சேரி மக்களே, நீங்களே காட்டும் அன்பு என் மனதை நெகிழச் செய்கிறது. எந்தத் தடையும் இன்றி எங்கள் கூட்டத்துக்கான அனுமதி மற்றும் பாதுகாப்பு வழங்கிய புதுச்சேரி அரசுக்கு என் மனமார்ந்த பாராட்டு. இதுதான் மக்களாட்சி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான எடுத்துக்காட்டு இது. புதுச்சேரி, தமிழ்நாடு என்று எல்லைகள் இருக்கலாம். ஆனாலும் நம் இரு நிலங்களின் மக்களும் ஒரே தமிழ் குடும்பம். நம் உணர்ச்சி, நம் கலாச்சாரம் ஒன்றே. புதுச்சேரிக்கு முழு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்பது மக்களின் பல வருட கோரிக்கை. சட்டசபை பதினாறு முறை தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. ஆனால் மத்திய அரசு இன்று வரை கண்மூடியிருக்கிறது. இது மக்களின் குரலை மதிக்காத செயலாகும். தொழிற்சாலைகள் மூடப்பட்டு கிடக்கின்றன. மீனவர்கள் பல சிரமங்களையும் எதிர்கொள்கிறார்கள். அடிப்படை வசதிகள் கூட சரியாக இல்லை. இதற்கு அரசுகள் எந்த தீர்வு சொல்லவில்லை. இது மாற்றப்பட வேண்டிய காலம் வந்துவிட்டது. யார் யார் மக்களை ஏமாற்றி வந்தார்கள் என்பது இன்று மக்கள் நன்றாக அறிவார்கள். எங்களை நம்புங்கள். நாங்கள் யாருடனும் பகை வைத்து அரசியல் செய்ய வரவில்லை. மக்களின் நலன் மட்டுமே எங்கள் பாதை. ஆனால் நிச்சயம் சொல்கிறேன், இனிவரும் காலங்களில் புதுச்சேரியில் எங்கள் கொடி உயர்ந்து பறக்கும். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.